வணக்கம், நம்ம ஊர் ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சேலம் சிட்டிக்குள்ளுங்க குரங்கு சாவடி. அற்புதமான ஒரு லேஅவுட் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அந்த லேஅவுட்டில் மொத்தமே அஞ்சு அஞ்சு பிளாட்டுங்க. வடக்கு பார்த்த மாதிரிங்க அஞ்சு பிளாட்டுமே டிடிசிபி அப்ரூவ்டு. மற்றபடி என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு பிளாட்லேயும் மூணு முடிஞ்சுங்க, இன்னும் ரெண்டு பிளாட்டு தான் இருக்குது. திசை வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு பக்கங்க. சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 33ங்க ஃப்ரண்டேஜ், நீளம் வந்து 55ங்க. 1750 சதுரடி வருதுங்க. ஒரு சதுரடியினுடைய விலை வந்து 4500 ரூவா வருதுங்க. சூப்பரான இடம்னே சொல்லலாம். நம்ம குரங்கு சாவடியிலிருந்து கரெக்டாக 1.4 கிலோமீட்டர்லங்க நகரமலை அடிவாரங்க இந்த சைட்டு. சுற்றியுமே வீடுங்க. சூப்பரான இடம், தண்ணி வசதி உள்ள இடங்க. இது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிட்டிக்கு பக்கமான ஒரு இடம். பக்கத்தில் ஒரு இடம் வாங்கலாம் அப்படின்னு நினச்சோம்னா, அதுவும் வடக்கு திசை பார்த்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்களுக்கு அற்புதமான இடம்னே சொல்லலாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த சைட்டுக்கு தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். இந்த லொக்கேஷன் நம்ம எங்கே குரங்கு சாவடி ரவுண்டானத்தும் தான் இப்போ நான் உங்களை கூப்பிட்டு போயிட்டுருக்கிறேன். நீங்கள் இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக நீங்கள் சைட்டுக்கே போய் பார்க்கலாம். அந்தளவுக்கு நான் உங்களுக்கு வியூ கொடுத்துருக்குறேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சைட்டுக்கு பக்கமாக வந்துட்டோம். இந்த அஞ்சு பிளாட்டில் மூணு பிளாட் முடிஞ்சுங்க. இன்னும் ரெண்டு பிளாட்டு தான் இருக்குது. பிளாட்டுக்கு நியர்பை வந்தாச்சுங்க. நகரமலை அடிவாரம், அற்புதமான இடங்க. ரெண்டே ரெண்டு பிளாட்டு வடக்கு பார்த்த மாதிரி சைட் நியர்பை வந்தாச்சு. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் சைட்டு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அற்புதமாக நிறைய வச்சுருக்கிறாங்க. இதுதாங்க பிளாட்டு. ஸ்டார்டிங்கில் உள்ள மூணு பிளாட்டு முடிஞ்சுங்க. மீதி இன்னும் ரெண்டு பிளாட்டு தான் இதில் இருக்குது. 33 அடி ஃப்ரண்டேஜ் ரோடுங்க. அற்புதமான இடம், வடக்கு பார்த்த மாதிரி நல்லா தண்ணி வசதி உள்ள இடம். இந்த இடம் வேணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். இல்லை இது போன்ற இடங்கள் உங்களுக்கு சேலம் ஏற்காட்டில் இருக்குது, விற்று தரணும், இல்லை வேணும் தேவைப்பட்டாலும் நீங்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.